ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா சம்பத். இன்றைக்கி நம்ம சேனலில் முடக்கத்தான் தோசை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ 2.5 கிளாஸ் இட்லி அரிசி கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். 5 மணி நேரம் கழித்து கிரைண்டரில் அரிசியை போட்டு நல்லா மைய அரைச்சிக்குங்க. இப்போ முடக்கத்தான் கீரையை நல்லா அலசிட்டு விழுது போல் அரைச்சிட்டு இந்த மாவில் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மாவை கலந்து விட்டுக்குங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ வந்து இந்த மாவை வந்து 8 மணி நேரம் வந்து நல்லா புளிக்க விடணும். 8 மணி நேரம் கழித்து மாவில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை பதத்துக்கு நல்லா கரைச்சிக்குங்க. இப்போ மாவு நல்லா ரெடியான பிறகு இரும்பு கல்லை வச்சுட்டு நல்லெண்ணெய் போட்டு இப்போ வந்து தோசை வாத்துருங்க. தோசை வந்து சூப்பராக வரும். இந்த முடக்கத்தான் தோசை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. மூட்டு வலியெல்லாம் வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த தோசையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ஆப்ஷன். இதுக்கு கூட நீங்கள் வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.